ஆனா இப்ப இந்த வாத்துகளை குஞ்சுகளை வாங்கிட்டு போய் வளர்த்துறது வந்து கொஞ்சம் சிரமமான காரியம் இல்லைங்களா? அது ஈஸிங்களா எப்படி?
இல்லை, வாத்து குஞ்சுகளை வாங்கி ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஈஸியாக. கோழியோட வாத்து ஈஸிங்க.
அப்படிங்களா?
பெருசாக ப்ரீடிங் தேவையில்லை.
Okay okay okay.
கோழி மாதிரி ப்ரீடிங் ஒரு மாத கணக்கில் லைட்டு போட்டு காப்பாற்றுங்க.
சரி,
ஒரு நாலு நாள் லைட் வந்தால் போதும், நாலு அஞ்சு நாள் லைட் வந்தால் போதும். அதுக்கப்புறம் எதுவுமே தேவையில்லை.
எதுவுமே தேவையில்லை. தண்ணி தீனி வச்சு அது பாட்டுக்கு வளர்ந்துரும் இல்லைங்களா?
ஆட்டோமேட்டிக் அதுவே ரெடி, பக்காவாக ரெடி ஆகும்.
சரி சரிங்கண்ணா.
நீங்கள் பார்க்கவே தேவையில்லைங்க.
இப்போ இன்றைய காலகட்டத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வாத்து வளர்ப்பு அப்படிங்கிறது வந்து ரொம்ப கம்மியா தான் இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு காலத்துல எல்லாரும் நிறைய பண்ணாங்க, ஆனா இப்ப குறைச்சிக்கிட்டாங்க இல்லைங்களா?
இல்லைங்க, வாத்து வந்து என்னென்ன சரி அப்படி சேல்ஸ் இல்லை.
சேல்ஸ் இல்ல.
இப்போ ஃபஸ்ட் நான் ஒயிட் பேக் வச்சிருந்தேன்.
ஒயிட் பேக்கிங் ஓகேங்க.
ஒயிட் பேக் நல்லா ரீச் ஆச்சு.
சரிங்க.
அப்புறம் கடைசியில் அது என்ன ஒரு ரீசன்னா சரியாக நம்மளுக்கு வந்து கவுண்டிங் வரலைங்க. அது வந்து ஒரே விஷயம் அட்வைஸ் பண்ணுது, ஒயிட் பேக்கின்னு வேண்டாம், விட்டுருங்க.
சரி, வேணாம். ஓகே
நீங்கள் என்கிட்ட எங்கே இருந்தோ கோழி எங்க எடுத்தீங்க.
ஓகே,
யாரையுமே ஓப்பனாக இன்னும் பிராங்காக சொன்னால் எவனையும் கெஞ்ச தேவை.
கெஞ்ச தேவையில்லை. கோழி நம்ம கிட்ட இருந்ததுன்னா என்னைக்கு இருந்தாலும் அது வியாபாரம் ஆகும்.
உடச்சே பேசுவேன். நீ என்கிட்ட வாங்கிட்டு என்னை நம்பி நீ வியாபாரம் பண்ணலாம், நீ மறந்துட்டுருவேன். ஒன்று ஒன்று ஒரு தொழில் பண்ணணும்னா நீ உங்களை நம்பி தான் பண்ணணும்.
சரிங்க சரிங்க. ம் ம்
நான் கோழி தரம்பா பெருசாக எடுத்துக்கிறேன்னா எடுப்பேன், என் சொன்னு எடுக்க.
சரி.